மாநில உரிமைகளை பறிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மத சார்பற்ற ஜனநாயக கட்சிகளின் தலைவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். மாநில உரிமைகளை பறிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து சேலம் கோட்டை மைதானத்தில் மத சார்பற்ற ஜனநாயக சக்திகளின் தலைவர்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒன்றிய பாஜக மோடி அரசு தொடர்ந்து மாநில உரிமைகள் மீதான தாக்குதலை நடத்தி வருவதாகவும், பாஜக அல்லாத எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை வஞ்சிக்கும் வகையில் நிதி பகிர்வு உள்ளிட்ட பல அம்சங்களில் கூட்டாட்சி கோட்பாட்டிற்கு விரோதமான நடவடிக்கைகளை கையாண்டு வருகிறது. ஆளுநர்களை பயன்படுத்தி சட்டப்பேரவையில் நிறைவேற்றும் மசோதாவிற்கு ஒப்புதல் தர மறுப்பது, மாநிலங்களுக்கு போதிய நிதியை ஒதுக்க மறுப்பது, மாநிலங்களின் வளர்ச்சிக்கு கடன் பெறுவதற்கும் தடை விதிப்பது, அரசியல் சாசன சட்ட விழுமியங்களை காலில் போட்டு மிதிப்பது, கூட்டாட்சி தத்துவத்தை சிதைப்பது போன்ற நாசகர வேலைகளை ஒன்றிய பாஜக அரசு செய்து வருவதாக குற்றம் சாட்டினர்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, பறிக்காதே, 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 பறிக்காதே. தேர்ந்தெடுக்கப்பட்ட
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட,
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட,
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளே, மாநில அரசுகளே உரிமைகளை பறிக்காதே, உரிமைகளை பறிக்காதே.
மாநில அரசுகளின், மாநில அரசுகளின், உரிமைகளை பறிக்காதே, உரிமைகளை பறிக்காதே, ஒன்றிய அரசு, மோடி அரசு, மாநிலங்களுக்கு தர வேண்டிய
மாநில அரசுகளை, மாநில அரசுகளை
மாநில அரசுகளை மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
ஒன்றிய அரசே மிரட்டாதே,
ஒன்றிய அரசே மிரட்டாதே,
மோடி அரசே மிரட்டாதே,
மோடி அரசே மிரட்டாதே.
கண்டன ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.